Welcome to Uma's samayal. நான் இன்றைக்கி ஜவ்வரிசி சேமியா பாயசம் பண்ண போகிறேன். அதுக்கு ஜவ்வரிசி ஒரு அழகாக எடுத்து வச்சுருக்கேன், சேமியா கொஞ்சம், அப்புறம் மேலே வறுத்து போட திராட்சை, முந்திரி, ஏலக்காய் பொடி. இப்போ முதல்ல கடாயில் நெய் விட்டுக்கிறேன். திராட்சை முந்திரியை வறுத்து எடுத்துடலாம். நெய் சூடாயிட்டு முந்திரி போடுறேன். முந்திரி பாதி செவந்துடுத்து. இந்த ஸ்டேஜில் திராட்சையை போட்டு விட்றேன். திராட்சை முந்திரி நல்லா வர் வறுத்து எடுத்துட்டேன். இப்போ இதே கடாயில் இந்த நெய்லியே ஜவ்வரிசியும் சேமியாவும் வறுத்துக்கிறேன். ஜவ்வரிசி நல்லா பொரிஞ்சிடுத்து பாருங்க. இப்போ சேமியா போட்டுடலாம். ரெண்டையும் ஒன்றா போட்டால் இது ஜ சேமியா கருகிடும். இந்த சேமியா கொஞ்சம் கோல்டு கலருக்கு ஆகட்டும், அது வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ நல்லா செவக்க ஆரம்பிச்சுட்டு ஜ சேமியா இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். இந்த கடாயிலேயே கொஞ்சம் சூடாகிடும். அதுக்குள்ளேயும் வேறு குக்கரில் தண்ணி வச்சு கொதிக்க வைக்கிறேன். இப்போ ஒரு நாலு டம்ளர் வைக்கிறேன் தண்ணி. சேமியா ஜவ்வரிசி வேகணுமோனு கொதி வரணும். இப்போ குக்கரில் தண்ணி நல்லா கொதி வருது. இப்போ ஜவ்வரிசி வறுத்த ஜவ்வரிசி சேமியாவை போட்டுறேன். இதுக்கு பால் கடைசியாக தான் விடணும், முதலையே விட்டால் திரிஞ்சு போயிடும். இப்போ இதை மூடி வச்சுட்றேன். இப்படியே வேகும், ரொம்ப நேரம் ஆகும். மூடிட்டு சிம்மில் வச்சுடலாம், ஒரு சவுண்டு வரட்டும். நல்லா வெந்துடுது. இதை ஒரு அகலமான பேனில் கொட்டிக்கிறேன். ஏன்னா மில்க் மெய்டு, பால், சர்க்கரையெல்லாம் போடுவோம் இதில். இப்போ இந்த கப்பால் ரெண்டு கப்பு சர்க்கரை போடுறேன். வண்டியால் ஒன்று விடுறேன். இப்போ ஒரு டம்ளர் பால் விடுறேன். ஆற ஆற திக்காயிடும். வேணுங்கிற மாதிரி நீங்கள் லிக்விட் பண்ணிக்கலாம், பாலோ மில்க் மெய்டோ. இந்த பால் விட்டுட்டோன்னா உடனே ஆஃப் பண்ணிடணும். நான் ஆஃப் பண்ணிடுறேன். காய்ச்சின பால் தான். வறுத்து வச்ச முந்திரி, திராட்சை, ஏலக்காய் பொடி, சேமியா பாயசம் ரெடி. தமிழ் புத்தாண்டுக்கு இப்போ எங்கள் ஆத்துல சமையல் சேமியா ஜவ்வரிசி பாயசம், மாங்காய் பச்சடி, வேப்பம்பு பச்சடி, தயிர் பச்சடி, பூசணிக்காய் போட்டு மோர் குழம்பு, அப்புறம் மாங்காய் ஊறுகாய், அப்புறம் களத்துக்கு பருப்பு சாதம், சேனக்கறி, கத்திரிக்காய் கறி, வடை. அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.